மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஆரி ஒர்க் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாதி முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து பாதி முடிக்கணும். எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து என்னோடய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று கலர் ஆரம்பித்தது. நேற்று இருந்து எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து காமிக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து எவ்வளோ ரேட் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளோக்கு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து சொல்லுங்கள். கை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டபுள் கலராக இருக்க மாதிரி வேணுனாங்க. ஃபஸ்ட்டே வந்து அட்டாச் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் பாதி வேலை இருக்குது. கண்டிப்பாக வந்து அது நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஃபுல்லாக முடிச்சு நான் வந்து சொல்கிறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வேலை. நீங்கள் உங்கள் சைடில் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் வந்து அடுத்தடுத்த புதிய வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த புதிய வீடியோவில் சந்திப்போம்.